வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோசப் விஜய் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து ஒரு கிறிஸ்துவர் வந்து தமிழக வெற்றி கழகம்னு இங்கே ஆரம்பித்து இங்கே உள்ள மக்களை ஏமாற்றிட்டு இருக்கார். முதல்ல அரசியல்னா சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து முக்கியம். மனிதன்னாவே அரசியல்னு கிடையாது, தனி மனிதன்னாவே சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இவர் வந்து என்னென்ன பண்ணியிருக்காரு, இந்த ஜோதிகா உதட்டை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அந்த திரைப்படங்களில் வந்து நிறையா வசனங்கள் வந்து பார்த்தாவே நமக்கே தெரியும். வசனங்கள்லாம் ரொம்ப கொச்சையாக இருக்கும். ஒரு பொண்ணை நான் இது பண்ணணுன்னா என்னோடய சிரிப்பே போதும் அப்படின்னா பெண்களை பற்றி இவனோட நினப்பு என்ன, ஜோசப் விஜய் இவனோட நினப்பு பெண்களை பற்றி என்ன அப்படிங்கிறத நீங்கள் நல்லா யோசிக்கணும். இங்கே உள்ள தமிழ் மக்கள் இவங்க வச்சிருக்க வசனம், இவங்க பேசுகிற இன்னும் அஜித் வசனம்லாம் இதை விட இன்னும் கேவலமாக இருக்கும். புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? மனைவி அப்படிங்கிறது வந்து இல்வாழ்க்கையில்